வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. சிவாஜியின் கலை பயணத்தில் அவர் நடித்த 287 திரைப்படங்களில் சிறந்த 10 படங்களை பட்டியலிட வேண்டுமென்றால் பாரதி ராஜா இயக்கிய முதல் மரியாதை படத்தை நீக்கிவிட்டு யாராலும் பட்டியல் போட முடியாது. மிகவும் யதார்த்தமான நடிப்பை அந்த படத்தில் வழங்கியிருந்தார் நடிகர் திலகம். இப்போதெல்லாம் ஒரு படத்தின் படப்பிடிப்பு 200 முதல் 300 நாட்கள் நடைபெறுகிறது. முதல் மரியாதை என்ற திரைக்காவியத்தை உருவாக்க பாரதி ராஜா எடுத்துக்கொண்ட நாட்கள் எவ்வளவு தெரியுமா? 84 நாட்கள். அந்த படத்தின் பாடல் பதிவு ஆரம்பமானதில் இருந்து 84வது நாள் படம் வெளியாகிவிட்டது. மொத்த நாட்களே 84 தான் எனும்போது படப்பிடிப்பு நடைபெற்ற நாட்கள் 32 நாட்கள். அவ்வளவுதான். 32 நாட்கள் படப்பிடிப்பு நடைபெற்ற அந்த படம் 175 நாட்களுக்கு மேல் ஓடி வசூலில் சாதனை படைத்தது மட்டுமன்றி மிகச்சிறந்த படைப்பு என்ற கலைத்துறை விமர்சகர்களின் பாராட்டையும் பெற்றது. முதல் மரியாதை பற்றி இன்னொரு ஆச்சரியமான செய்தி. தமிழ் திரையுலகில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறதா? நடந்திருக்க வாய்ப்பே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். முதல் மரியாதை படத்தின் மூலம் பாரதி ராஜாவுக்கு அடித்த ஜாக்பாட். இந்த படம் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருந்த வேளையில் சென்னை ரஷ்ய தூதரகத்தில் இருந்து பாரதி ராஜாவுக்கு தொலைபேசியில் அழைப்பு வருகின்றது. தொலைபேசியில் அழைத்தவர் பாரதி ராஜாவிடம் முதல் மரியாதை படத்தின் பிரிண்ட் தங்கள் நாட்டிற்கு தேவைப்படுவதாகவும் ஒரு பிரிண்டின் விலை எவ்வளவு என்று கேட்கிறார். திடீரென வந்த அந்த போன் அழைப்பால் பாரதி ராஜாவுக்கு என்ன சொல்வது என்று தெரியாமல் ஒரு பிரிண்டின் விலை லட்ச ரூபாய் என்று சொல்லிவிடுகிறார். பேசியவர் சரி என்று தொலைபேசியை வைத்து விடுகிறார். அடுத்த சில தினங்களில் பாரதி ராஜாவுக்கு தங்களுக்கு 100 பிரிண்ட் தேவை எனவும் அதற்கான தொகை ரூபாய் 1 கோடிக்கு செக் அனுப்பி வைத்திருப்பதாக தகவல் வருகின்றது. அன்றைய தினம் ஒரு பிரிண்டின் விலை ரூபாய் 15,000க்குள் தான் இருக்கும். பாரதி ராஜாவுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் அடித்தது போல 1 கோடி ரூபாய் கிடைத்தது முதல் மரியாதை படத்தின் மூலம். பாரதி ராஜாவுக்கும் முதல் மரியாதை படக்குழுவினர் அனைவருக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சியை தந்தது. தமிழ் திரையுலக வரலாற்றில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததே கிடையாது. முதல் மரியாதை என்றும் முதல் மரியாதைக்குரிய படமாகும். முதல் மரியாதை பற்றி சில சுவராசியமான சம்பவங்களை அந்த படத்துக்கு கதை எழுதிய ஆர் செல்வராஜ் கூறிய தகவல்கள். தமிழ் சினிமாவின் நடிப்பு சிகரம் சிவாஜியோடு நான் பணியாற்றிய படங்கள் பல உண்டு. ஆனால் என் பெயர் போட்டு திரையில் வெளியான படம் முதல் மரியாதை. அந்த கதைக்காக 2 ஆண்டுகள் நான் உழைத்தேன். திருத்தி திருத்தி நிறைய காட்சிகள் அமைத்தேன். படப்பிடிப்புக்கு சென்றிருந்த நேரத்தில் கூட ஒவ்வொரு இரவும் மறுநாள் எடுக்கப் போகும் காட்சியை விவாதிப்போம். மைசூருக்கு அருகே சிவசமுத்திரம் என்ற மலை கிராமத்தில் படப்பிடிப்பு நடைபெற்றது. காவிரிக்கரை ஓரம் அமைந்த மிக எழில் வாய்ந்த கிராமம் அது. சிவசமுத்திரம் நீர்வீழ்ச்சி மிகவும் பிரபலம். ஒரு நாள் ஷூட்டிங் முடிந்ததும் சிவாஜி மறுநாள் எங்கே படப்பிடிப்பு என கேட்கிறார். அப்போதுதான் கவனித்தோம் சிவாஜி அன்று முழுவதும் செருப்பு போட்டபடியே நடித்திருப்பதை. தவறு நடந்துவிட்டது. கதைப்படி அவர் செருப்பு அணியக்கூடாது. நாளைக்கும் இதே காட்சிகள் தான் எடுக்க வேண்டும் என்றார் பாரதி ராஜா. ஏன் என்றார் சிவாஜி.
மாமன் தொட்டு கும்பிட்ட காலில் செருப்பு அணிய மாட்டேன் என வைராகியமாக இருக்கும் கேரக்டர் சிவாஜிக்கு. ஷூட்டிங்கில் அதை கவனிக்க தவறிவிட்டோமே என்று சொன்னோம் சிவாஜிக்கு. சிவாஜி ஒரு கணம் எங்களை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அறைக்கு போய்விட்டார். அந்த கலைஞனின் அக்கறையை அடுத்த நாள் காலையில் பார்த்தேன். அசந்து போனேன். அடுத்த நாளில் இருந்து அவர் செருப்பு அணியாமல் தான் எல்லா நாளும் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்தார். செருப்பு அவர் தங்கியிருந்த அறையிலேயே கிடந்தது. கூடுவிட்டு கூடுவாயும் கலைஞன் அவர். அவரை பொறுத்தவரை தவறியும் ஒரு சிறு தவறு நடந்துவிடக் கூடாது. எந்த கேரக்டரில் நடிக்கிறாரோ அதுவாகவே தன்னை பாவித்துக் கொள்கிறவர். அவர் செருப்பே இல்லாமல் நடிப்பதால் அவருடைய காலில் முள்ளோ கல்லோ தைத்து விடக்கூடாது என்ற கவனம் எங்களுக்கு இருந்தது. அவர் நடிக்கப் போகும் இடத்தை சுத்தமாக பெருக்கி வைக்க சொல்லியிருந்தோம். அதை பார்த்துவிட்டு ஏன் அந்த இடத்தை பெருக்கிறீங்க என்று சிவாஜி கேட்டார். உங்க காலில முள்ளு தச்சு விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பெருக்க சொன்னோம். அதுக்கு சிவாஜி, அட யாருப்பா நீங்க, பெருக்கிறத நிறுத்த சொல்லு முதல்ல. காட்டுலையும் மேட்லையும் இப்படித்தான் சுத்தமா பெருக்கி வைப்பாங்களா? இயற்கையா இருந்தா தானே சரியா இருக்கும் என சொல்லிவிட்டார். அவர் எப்படியும் நடிக்கக்கூடியவர். சாப்பாட்டு ராமனாக நடிக்கச் சொன்னாலும் கோடீஸ்வரனாக நடிக்கச் சொன்னாலும் எதுவுமே அவருக்கு இயல்பாக இருக்கும். எப்படி கேட்கிறோமோ அப்படி நடிப்பார். பாரதி ராஜா அவரை மிக இயல்பாக இருந்தால் போதும் என்று சொல்லி நடிக்கச் சொன்னான். என்னப்பா இது, இப்படி வாங்குற, அப்படி நில்லுங்கிற, அங்க பாருங்கிற, நான் நடிக்கிறேனா இல்லையான்னு சந்தேகமா இருக்கு என சிவாஜி சிரிப்பார். இந்த படத்தின் கதை இளையராஜாவுக்கு பிடிக்கவில்லை. இந்த படம் ஓடாது, பாரதி ராஜா ரிஸ்க் எடுக்கிறான் என ஆரம்பத்திலிருந்து தயக்கத்தோட சொல்லிக்கிட்டு இருந்தார் இளையராஜா. வெற்றி பெற வாய்ப்பில்லாத படத்துக்கு சம்பளம் வேணாம் அப்படின்னு வேற சொல்லிட்டார். சம்பளம் வாங்கிக் கொள்ளவில்லை என்பதால் அந்த படத்தில் ராஜாவின் இசையை இந்த உலகில் யாராவது ஒருவர் குறை சொல்ல முடியுமா? அந்த படத்தின் இசை ஒரு காவிய படத்துக்கு ஒரு இசை மேதை தந்த பரிசு. படம் மகத்தான வெற்றி அடைந்ததும், ஏப்பா எனக்கு கொடுக்க இருந்த சம்பளத்தை கொடுங்கப்பா என இளையராஜா எவ்வளவோ கேட்டு பார்த்தார். பாரதி ராஜாவோ, எப்ப வேணாம்னு சொல்லிட்டியோ அதோட விட்டுடு, உனக்கு சம்பளம் தரவே மாட்டேன் என ஒத்தக்காலில் நின்னுட்டார். நினைச்சு பார்த்தா எல்லாமே வேடிக்கையான நினைவுகளா மனசுல இருக்குது.